Hi friends, welcome to SelviRuby channel. பார்க்கும்போதே அப்படியே தக தகன்னு மின்னுதா நல்ல காரம் சாரமான மிளகு குழம்பு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் டக்குன்னு ஒரு 20 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இதுக்கு வந்து தேவையான பொருளெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். மிளகு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, வர கொத்தமல்லி, சீரகம். காரத்துக்கு பார்த்திங்கன்னா 4 காஞ்ச மிளகாய் மட்டும் என் காரத்துக்கு எடுத்திருக்கேன். இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கங்க. பெருங்காயம் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். இப்போ நான்ஸ்டிக் பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா ஹீட் ஆனதும் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதில் பெருங்காயத்தை ஃபஸ்ட்டு பொரித்து எடுத்துடலாம். நான் கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட தூள் பெருங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா டக்குன்னு வீட்டில் வெங்காயம் தக்காளி இல்லை, ஏதாவது ஒன்று இன்றைக்கி பண்ணணும் அப்படின்னா நல்லா இந்த குழம்பு நல்லா வச்சுட்டு நல்லா ஒரு அப்பளம் பொரிச்சிட்டோம்னா சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக சேர்த்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பருப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தேவையோ, அதாவது கூடவோ குறைச்சோ வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து ரொம்ப கொஞ்சமாக தாங்க சேர்த்துருக்கேன். சேர்த்துருக்க பருப்பெல்லாம் நல்லா வறுபட்டதும் நல்லா மிளகு வந்து 1லேருந்து 1.25 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா இது மிளகு குழம்பு அப்படின்றதுனால மிளகு மட்டும் கொஞ்சம் தூக்கலாக போட்டிருக்கேன். காரத்துக்கு 4 காஞ்ச மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேன். இதுவே வந்து காரம் போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் அடுப்பை நல்லா ஸ்லோ ஃபயரில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லியும் வர கொத்தமல்லி சீரகம் சேர்த்து, சீரகம் முதலே சேர்த்துட்டோம்னா வாசம் வந்து ஹெவியாக இருக்கும். அந்த சூட்டுலேயே சீரகத்தை நல்லா அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். இதை நல்லா ஆறட்டுங்க. இதை ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் சேர்த்து பொடி பண்ணி அப்படியே குழம்பு ரெடி பண்ண வேண்டியதுதான். இது வந்து ரொம்ப ஈஸியான ரெசிபி. டக்குன்னு வந்து ஒரு 20 நிமிஷத்தில் நம்ம பண்ணி முடிச்சிடலாம். வெங்காயம் தக்காளி இல்லையா, கவலையே பட வேணாங்க. டக்குன்னு இந்த ரெசிபி செஞ்சோம்னா நல்லா சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அப்பா கம கமன்னு வாசனையோட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நம்ம வறுத்த சாமான்லாம் நல்லா ஆறட்டும். நான் வந்து கருவேப்பிலை சேர்க்க மறந்துட்டேன். அதனால் கருவேப்பிலையை வந்து இப்போ லேசாக வறுத்து உள்ளே சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக கருவேப்பிலையை ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கங்க. இதோட ஃப்ளேவர் வந்து நல்லா தனியாக ரிச்சாக இருக்கும். கண்டிப்பாக அதனால் கருவேப்பிலையை சேர்த்துக்கங்க. நான் ஃபஸ்ட்டே சேர்க்க மறந்துட்டேன். இந்த மசாலாலாம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒன் பை ஒன்னாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
நல்லா ஆறுனதும் எல்லா இன்க்ரீடியன்ஸும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இப்போ பாருங்கள், நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு அரைச்சதும் ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்க தேவையில்லை, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சாவே போதும். அப்போ தான் வந்து குழம்பு வந்து வலுவலுன்னு, ஏன்னா நம்ம நிறைய பருப்பெல்லாம் சேர்த்துருக்கிறதால வலுவலுன்னு ஆயிரும். இப்போ வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு அந்த புளியவும் இந்த மசாலா கூடயே சேர்த்து மிக்சி ஜார்லேயே அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ இந்த மாதிரி செய்யும்போது டக்குன்னு வந்து நிமிஷத்தில் இந்த குழம்ப வந்து பண்ணி முடிச்சிடலாம். இந்த பருப்பெல்லாம் நம்ம வறுக்க வேண்டியது, அரைக்க வேண்டியது 2 ஸ்டெப்பு தாங்க. தாளித்து விட்டோம்னா குழம்பு வந்து ஃபினிஷ்ட். நல்லா கம கமன்ட்டு நல்ல ஒரு மிளகு குழம்பு வந்து நல்லா இந்த சளி பிடிச்ச நேரம், அப்புறம் ஃபீவராக இருக்கும்போது இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் வாய்க்கு. இப்போ நல்லா கடாய் வச்சுருக்கேன். கடாய் ஹீட் ஆனதும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கங்க. அப்போ தான் இதோட வாசமும் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். தாராளமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வரட்டும். கடுகோட வாசம் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த வாசனை எத்தனை பேருக்கு பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க இந்த வறுத்து அரைச்சி வச்சுருக்க இன்க்ரீடியன்ஸ் உள்ள சேர்த்துருவோம். அவ்வளவே தாங்க வேலை. உள்ளே சேர்த்து நல்லா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம்னா மிளகு குழம்பு வந்து ரெடி. அடுப்பில் ஏற்றிட்டோம்னா ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு திறந்தோம்னா எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ண வேணாம். நல்லா வதக்கிட்டு இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ, நான் அந்த பாத்திரத்தில் ஒட்டியிருந்த மசாலாவுக்கெல்லாம் தண்ணி சேர்த்து அதை உள்ளே சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு ஓப்பன் பண்ணுங்க. குழம்பு பாருங்கள், தக தகன்ட்டு நம்ம ஊற்றிருக்க நல்லெண்ணெய் எல்லாம் வெளியே வந்து அப்படியே மின்னும். ஒரு 10 நிமிஷம் போதும். இப்போ இன்னுமே உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது.
அவ்வளோதான். தட்டு போட்டு ஓப்பன் பண்ணோம்னா நல்லா கம கமன்ட்டு வாசனையோட மிளகு குழம்பு வந்து ரெடி. எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சூடான சாதம், நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி இந்த குழம்ப வந்து கொஞ்சமாக வச்சுட்டு கூடவே ஒரு அப்பளம் பொரித்து சாப்பிட்டு பாருங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வந்து அள்ளும். அவ்வளோதான், குழம்பு வந்து ஆல்மோஸ்ட் ஃபினிஷ்டு. இதை அப்படியே மூடிடுவோம். இந்த மிளகு குழம்புக்கு நல்லா மிளகு அப்பளம் பொரிச்சுக்கலாம். என்னடா வடச்சட்டியில் எண்ணெயை காணோன்னு நினைக்காதீங்க. சன்ஃப்ளவர் ஆயில் வந்து தீர்ந்து போச்சுங்க. வாங்குறதுக்குள்ளே டைம் ஆயிரும். இருக்கிற எண்ணெயில் ஒவ்வொரு அப்பளத்தையும் ரெண்டு ரெண்டாக பிச்சு போட்டு நான் பொரிச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த அப்பளத்தோடு நீங்கள் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே எல்லாருக்கும் பிடிக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு டேஸ்ட்டு அப்படின்றத கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். நான் ரெண்டு ரெண்டு அப்பளமாக போட்டு இந்த அப்பளம் பொரிக்க தாங்க எனக்கு லேட் ஆயிடுச்சு. குழம்பு வைக்கும்போது கூட டக்குன்னு நான் பண்ணிட்டேன். இந்த அப்பளம் பொரிக்கிறதுக்கு தான் லேட் ஆயிடுச்சு. வாங்க இப்போ நம்ம மிளகு குழம்பையும் ஃப்ரை பண்ண அப்பளத்தையும் பார்த்துடலாம். நம்ம சேனலில் ஹெல்த்தியான ரெசிபி ஈஸி குக்கிங் மெத்தடில் கொடுத்துருக்கேன். ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மிளகு குழம்ப நல்லா சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching.